GENIUS TAMILA நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க வாழ்நாள்ல நீங்க யூஸ் பண்ற ஒரு பொருள், அதாவது பணம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது பணத்தை ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான மதிப்புல வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவை பொறுத்தளவு பணத்தை வந்து ரூபாய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அமெரிக்காவை பொறுத்தளவு டாலர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பணத்துல என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாருமே வந்து பணத்தை வந்து பார்த்துருப்பீங்க, இந்தியாவோட கரன்சியை. ஸோ பிசிக்கலாகவும் பார்த்துருப்பீங்க, பிசிக்கலாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ டிஜிட்டலாகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ பிசிக்கலா நீங்க யூஸ் பண்ற கரன்சியில இருக்கிற ஒரு தலைவர் அவர் யாரு அப்படின்னா உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும். யாரை கேட்டாலுமே வந்து அவரை தெரியாத ஆள் வந்து கிடையாது. அவர் தான் மகாத்மா காந்தி. ஸோ நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா, மகாத்மா காந்தியை மட்டும் ஏன் இந்தியன் கரன்சியில வந்து வச்சிருக்காங்க, ஸோ மற்ற தலைவர்கள் யாரும் இல்லையா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வந்திருக்கும். பட் ஆனா உங்களுக்கு அதற்கான விடை வந்து கிடைச்சிருக்காது. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுக்க முழுக்க பேச போறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கா போய்கிட்டு இருக்கும். ஸோ அதனால தயவு செய்து நான் சொல்லிடுறேன், இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு நாட்டிலையும் பலவிதமான தலைவர்கள் வந்து இருப்பாங்க, பல தலைவர்கள் வந்து இருப்பாங்க. அந்த தலைவர்கள்ல சிறந்த தலைவரை தேர்ந்தெடுத்து அவங்களோட கரன்சியில யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் நம்மளோட மகாத்மா காந்தி, இந்தியாவோட தேச தந்தைன்னு சொல்ற மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். ஸோ உலகத்துல பல நாடுகள் பல கரன்சியை வந்து யூஸ் பண்றாங்க. நம்மளோட அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாலரை வந்து யூஸ் பண்றாங்க. அந்த டாலர்ல அவங்களோட முக்கிய தலைவராக பார்க்கப்படுற வாஷிங்டன் அவங்க வந்து யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி நம்மளோட பக்கத்து நாடானா நீங்க பாகிஸ்தானை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முகமது அலி ஜின்னா, அதாவது பாகிஸ்தான் தனி நாடு வேணும் அப்படின்னு கேட்ட ஒரு நபர் தான் இந்த முகமது அலி ஜின்னா. அதாவது முஸ்லீம் தனி நாடு வேணும் என்று கேட்ட ஒரு நபர் தான் இந்த முகமது அலி ஜின்னா. ஸோ அதனால அவரோட போட்டோவை வந்து முக்கியமான தலைவருங்கிற இடத்துல வச்சு அவங்களோட கரன்சியில வந்து யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட இந்தியாவோட சுதந்திரத்துக்கு ரொம்பவுமே முக்கியமான இடத்துல இருந்த ஒரு நபர் தான் நம்மளோட தேசத்தந்தை காந்தியடிகள் அவர்கள். ஸோ அவரோட போட்டோவை இந்த மாதிரியான கரன்சியில வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் எப்ப இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷமா தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான போட்டோஸை வந்து இந்தியாவோட கரன்சியில யூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான விடையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் கண்டிப்பா தெரிய வரும். அது மட்டும் இல்ல, இந்தியாவில் சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடியும் சுதந்திரத்துக்கு பிறகும் கிட்டத்தட்ட 4 விதமான கரன்சியை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக தெரிய வரும். ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்தியாவில் எந்த மாதிரியான currency வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்சிமம் இந்தியாவோட பெரும்பாலான பகுதியை ஆட்சி செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அதனால அவங்க வெளியிட்ட ஒரு currency யார் ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்ஜ் மன்னர். அதாவது ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரோட ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கிற ஒரு கரன்சியை அவங்க முத முதல்ல நவம்பர் 30 1917 வந்து வெளியிடுறாங்க. ஸோ இதுதான் இந்தியாவில் முதல் முதலாக வெளிவந்த currency. அதுவும் வெளிவந்த currency மட்டுமல்ல, வெளிவந்த தேதியும் இதுதான், முத முதல்ல 1917 நவம்பர் 30. ஸோ ரெண்டாவது currency எங்க வந்து வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஹைதராபாத். ஹைதராபாத் அப்படிங்கிறது ஒரு தனி சமஸ்தானம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து மன்னராட்சி மாதிரி இருந்தது. அதாவது நிஜாம் அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆட்சி செஞ்சாரு. அவர் தான் வந்து ஹைதராபாத்தை முழுமையா வந்து கட்டமைச்சாரு. ஸோ அவங்க வந்து 1918 ஒரு கரன்சியை தங்களுக்குன்னு வந்து உருவாக்குனாங்க. ஸோ இது வந்து இந்தியாவில் கொண்டு வந்த ரெண்டாவது currency. மூணாவது currency எங்க அப்படின்னு பார்த்தோம்னா கோவா. ஸோ கோவா அப்படிங்கிறது போர்த்துகீசியர்கள் ஆட்சி செஞ்ச ஒரு பகுதி. ஸோ அங்கே வந்து அவங்க ஒரு currency வந்து கொண்டு வராங்க, அவங்களோட முக்கியமான மன்னரோட ஃபோட்டோ ஃப்ரேமாக வச்சு. ஸோ நாலாவது ஒரு currency வந்து கொண்டு வந்தாங்க எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்கிற, ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கிற பாண்டிச்சேரி. ஸோ இது எல்லாமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நான் இப்போ சொன்ன ரெண்டு இடமே வந்து யூனியன் டெரிட்டரி, அதாவது யூனியன் பிரதேசங்கள்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான பகுதிகள். ஸோ இங்கே வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1962 வரைக்கும் இவங்க வந்து பிரெஞ்சுக்காரங்க கட்டுப்பாட்டில் வந்து இருந்தாங்க. ஸோ 1964 சுதந்திரத்துக்கு பிறகு என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து இந்தியாவோட நாணயத்தை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்தியாவோட அதிகாரப்பூர்வ நாணயமா இருக்கிற, அதாவது RBI வெளியிட்ட நாணயம் பணத்தை வந்து இவங்க வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆக நாலு விதமான கரன்சியை வந்து இந்தியா முழுக்க வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதுக்கடுத்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1935 நம்மளோட RBI வந்து கொண்டு வராங்க, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் கொண்டு வரல. 1935 அப்படிங்கிறது சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் கவர்மெண்ட் தான் கொண்டு வராங்க. ஸோ அவங்க எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பணத்தை கட்டுப்படுத்துறதுக்கும் இதை வந்து நிர்வகிக்கிறதுக்கும் அது மாதிரி இந்த பணத்தை வந்து அச்சிடுறதுக்கும் ஒரு அமைப்பு தேவை அப்படிங்கிறதுக்காண்டி கொண்டு வரப்பட்ட ஒரு பேங்க் தான் இந்த Reserve Bank of India. So அவங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜார்ஜ் மன்னர் பொறிக்கப்பட்ட ஒரு currency நோட்டை தான் வந்து வெளியிட்டாங்க முத முதல்ல. ஸோ நீங்க எல்லாருமே வந்து நினைச்சிருக்கலாம் RBI அப்படிங்கிறது இந்தியன் கவர்மெண்டோடதுன்னு நினைச்சிருக்கலாம். பட் அது கிடையாது. அது வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே அமைக்கப்பட்ட ஒரு பேங்க் தான். ஸோ அதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் வந்து இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க வந்து வெளியிட்ட முதல் கரன்சில நம்மளோட இந்தியாவோட எந்த தலைவரோட போட்டோவுமே வந்து கிடையாது. அப்பையும் பிரிட்டிஷ்காரங்களோட போட்டோ தான் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து நீங்க ரெண்டாவது தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு தகவலா வந்து இருக்கலாம். ஸோ மூணாவது நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன் காந்தியை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனும், அதுக்கு முன்னாடி அதாவது கிட்டத்தட்ட 55 வருஷமாக தான் காந்தியோட போட்டோ வந்து இந்த மாதிரியான இந்தியன் கரன்சில யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான போட்டோ வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும், அசோகர் கட்டி எழுப்பிய சார்நாத் தூண், அதுல இருக்கிற 4 முகம் கொண்ட சிங்கம் தான் இந்தியாவோட கரன்சில சுதந்திரத்திற்கு பிறகு 1949 யூஸ் பண்ண முக்கியமான ஒரு நினைவு சின்னம். ஸோ இந்த சார்நாத் தூண் அப்படிங்கிறது, அதாவது 4 முகம் கொண்ட சார்நாத் தூண் இன்னமும் இந்தியன் கரன்சில அவைலபிளா தான் இருக்கு. ஸோ இது ரொம்பவுமே ஒரு முக்கியமான இதாக வந்து பார்க்கப்படுது. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தியோட போட்டோ எப்போ வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா 1987 சாரி ஃப்ரெண்ட்ஸ் 1969 என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தியோட 100வது பிறந்த நாள் வந்து வந்தது. ஸோ அதுக்கு RBI அவரோட நினைவாக, அதாவது நாணயங்கள், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நாணயங்கள்ல முதல் முதல்ல காந்தியடிகளோட போட்டோ வந்து பொறிக்கப்பட்ட நாணயங்களை வந்து வெளியிட்டாங்க. ஸோ அது படிப்படியா மாறி 1987 முதல் முதல்ல 500 ரூபாய் நோட்டில் காந்தியடிகளோட போட்டோ வந்து வெளியிட்டாங்க. ஸோ அது வந்து அஃபீஷியலா ஆகாம இருந்தது. அஃபீஷியலா மீன்ஸ் அது வந்து காந்தியடிகள் போட்டோ அப்படிங்கிறது நிரந்தரமா இந்தியாவோட கரன்சில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து அப்போ வந்து இயற்றப்படலை. அது வரைக்கும் அது வந்து காந்தியடிகளோட போட்டோவை முதல் முதல்ல வெளியிட்டாங்க. ஸோ சட்டம் வந்து எப்போ வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 1996 இருந்து காந்தியடிகள் போட்டோ வந்து கண்டிப்பா இந்தியாவோட கரன்சில இருக்கணும் அப்படிங்கிறத இந்தியாவோட RBI விதிப்படி, ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது 1934 பிரிவு 25 படி அந்த கரன்சில இருக்கிற வடிவமைப்பு எல்லாத்தையும் மாத்தி கரன்சில காந்தியடிகளோட போட்டோ வந்து கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. நீங்க அதாவது RBI வந்து எந்த ஒரு பணத்தை வெளியிடணும் அப்படின்னாலும் அதோட வடிவமைப்பு எதுனாலும் சரி மாத்தணும் அப்படின்னாலும் கண்டிப்பா மத்திய அரசுகிட்ட ஒப்புதல் வாங்கி இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த சட்டத்தோட முக்கியமான ஒரு விதி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு இதா வந்து பார்க்கப்படுது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காந்தியடிகள் வந்து நம்மளோட இந்தியன் கரன்சில வர்றதுக்கு முக்கியமான ஒரு இதா வந்து இருந்தது. ஸோ ஃபர்ஸ்டே வந்து காந்தியடிகளோட போட்டோ வந்து வந்திருக்கும். பட் சில பல சிக்கல்கள்னால காந்தியடிகளோட போட்டோ வந்து வைக்காம இருந்தாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோரிக்கை முத முதல்ல வந்ததும் காந்தியடிகளோட போட்டோ வந்து வைக்கணும் அப்படிங்கிறதான். பட் ஆனா அப்போ வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து பண்ண முடியாம போயிருச்சு. ஸோ அது வந்து படிப்படியா மாறி இப்போ வந்து காந்தியடிகள் போட்டோ அப்படிங்கிறது கண்டிப்பா இந்தியாவோட கரன்சியில இருக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய தலைவர்களோட போட்டோ வந்து நீங்க கண்டிப்பா வந்து வெளியிடணும். அதாவது சுபாஷ் சந்திர போஸ் உங்க எல்லாருக்குமே வந்து தெரியும்.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட போட்டோவும் கண்டிப்பாக வந்து இந்தியன் கரன்சியில் வந்து இருக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வந்தது. பட் அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏற்க மறுத்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய தலைவர்களோட போட்டோ வச்சோம் அப்படின்னா பல சிக்கல்கள் வந்து வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரே தலைவரோட போட்டோ வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஆணித்தரமா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்லி முடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை, 2022 நினைக்கிறேன் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து விநாயகர் போட்டோவும் லட்சுமி போட்டோவும் வந்து வைக்கணும், அப்படி இந்தியன் கரன்சில வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரியான நிறைய கோரிக்கைகள் வந்து வர ஆரம்பிச்சது. பட் எந்த ஒரு கோரிக்கைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து செவி சாய்க்கல அப்படிங்கிறதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்கள் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல சொன்ன தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இது மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான உங்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம GENIUS TAMILAA சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணி ஆன்கிற ஆப்ஷனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Good bye.